காட்டிக் கொடுத்த உளவாளி, ஓடி ஒளிந்த கொமேனி, ஹவுதிகள் பீஸ் பீஸ். அடுத்த இலக்கு ஏமன். அடித்து ஆடும் இஸ்ரேல்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாவை துல்லியமாக கண்டுபிடித்து இஸ்ரேல் போட்டு தள்ளியது எப்படி என்பது குறித்து திகிலான தகவல் கிடைத்திருக்கிறது. ஈரான் நாட்டைச் சேர்ந்த ஓர் இஸ்ரேல் உளவாளி நஸ்ரல்லா ஒளிந்திருக்கும் இடத்தை இஸ்ரேலுக்கு போட்டு கொடுத்துள்ளார். அந்த உளவாளியிடமிருந்து ரகசிய கோட்வேர்டு இஸ்ரேல் டிஃபென்ஸ் போர்ஸுக்கு வந்தது. உடனே அந்த உளவாளியை செயற்கைக்கோள் தொலைபேசி மூலம் இஸ்ரேல் ராணுவம் தொடர்பு கொண்டது. உளவாளி சொன்ன தகவல் இதுதான். தெற்கு பெய்ரூட்டில் தஹியே எனும் பகுதியில் குறிப்பிட்ட ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் அடுத்தடுத்து அமைந்திருக்கும் இடத்தில் அசாதாரண பரபரப்பு காணப்படுகிறது. மிக முக்கியமான ஷியா தலைவர் வந்திருக்கலாம், அநேகமாக அது நஸ்ரல்லாவாக இருக்கலாம். இதுதான் அந்த உளவாளி சொன்ன தகவல். இந்த தகவலை தொடர்ந்து அலர்ட்டானது இஸ்ரேல் விமானப்படை. உளவாளி சொன்ன இடத்துக்கு கீழே எண்பது மீட்டர் ஆழத்தில் ஹிஸ்புல்லா தலைமையகம் அமைந்திருக்கிறது என்கிற சந்தேகம் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு இருந்து வந்தது. இப்போது உளவாளி கொடுத்த துப்பு அதை உறுதி செய்வதாக இருந்தது. இதைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு இஸ்ரேல் விமானப்படையின் போர் விமானங்கள் தெற்கு பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் சுரங்க பாதைகள், சுரங்க வீடுகளை குறிவைத்து அதிநவீன குண்டுகளை சரமாரியாக வீசியது. குறிப்பிட்ட ஆறு அடுக்குமாடி கட்டடங்களை குறிவைத்து மிக மிக எடை கொண்ட குண்டுகள் வீசப்பட்டன. அதில் ஆறு கட்டடங்களும் தரைமட்டமாகின. பூமிக்கு அடியில் பல மீட்டர் ஆழத்துக்கு குண்டுகள் துளைத்து சென்றன. அப்போது ஒரு குறிப்பிட்ட பாதாள அறையில் ஹிஸ்புல்லாவின் மூத்த கமாண்டர்களுடன் நஸ்ரல்லா ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அவரது மகள் ஜைனபும் உடனிருந்தார். யமனை போல வந்த இஸ்ரேலின் குண்டுகள் பாதாள அறையில் இருந்த எவரையும் விட்டு வைக்கவில்லை. இப்படித்தான் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இந்த தகவலை பிரெஞ்சு நாளேடான லீ பாரிசியன் முதன் முதலாக வெளியிட்டது. நஸ்ரல்லாவை குறிவைத்துதான் இஸ்ரேல் தன் வேட்டையை தொடங்கியது. லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முகாம்கள் மீது போர் விமானங்கள் குண்டு வீசின. ட்ரோன்கள் மூலமும் தாக்குதல் நடத்தப்பட்டன. முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் வீசப்பட்டன. எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இஸ்ரேலின் இந்த ராணுவ அதிரடி நடவடிக்கைக்கு ஆபரேஷன் நார்தன் ஆரோஸ் என்று பெயர். வடக்கு அம்புகள் அதிரடி என்று தமிழில் கூறலாம்.
இந்த ஆபரேஷனின் உச்சகட்ட வெற்றி நஸ்ரல்லாவை காவு வாங்கியதுதான். ஹசன் நஸ்ரல்லாவை கொல்வதற்கான உத்தரவை நான் தான் வழங்கினேன் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார். போரின் இலக்குகளை அடைவதற்கு நஸ்ரல்லாவின் மரணம் தேவைப்பட்டது என்றும் நஸ்ரல்லாவின் மரணம் வரலாற்று திருப்புமுனை என்றும் நெத்தன்யாகு குறிப்பிட்டார்.
כי כל עוד נסראללה חי, הוא היה משקם במהירות את היכולות שגרענו מחיזבאללה. ולכן נתתי את ההנחיה, ונסראללה כבר לא איתנו.
இதனிடையே நஸ்ரல்லாவின் உடல் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக லெபனானின் மருத்துவத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை உறுதி செய்த ஹிஸ்புல்லா அமைப்பு அவர் எவ்வாறு கொல்லப்பட்டார், அவரது இறுதிச் சடங்கு எப்போது நடைபெறும், இது பற்றியெல்லாம் எதுவும் கூறவில்லை. என்றாலும் தங்கள் பெயரை வெளியிட விரும்பாத இரண்டு ஹிஸ்புல்லா நிர்வாகிகள் கூறுகையில், நஸ்ரல்லாவின் உடலில் எந்த காயமும் இல்லை, குண்டு வெடித்த அதிர்ச்சியில் அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவித்தனர். அதே நேரம் அமெரிக்க செனட்டர் மார்க் கெல்லி ஒரு நுட்பமான தகவலை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட தொள்ளாயிரம் கிலோ எடை கொண்ட மார்க் எயிட்டி போர் ரக குண்டை பயன்படுத்தித்தான் நஸ்ரல்லா பதுங்கியிருந்த பாதாள அறை தகர்க்கப்பட்டது என்று கூறியுள்ளார். தற்போது இஸ்ரேலின் தொடர் தாக்குதலில் ஹிஸ்புல்லா உளவுத்துறை தளபதியான நபில் கவுக் என்பவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இதனை இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியது. ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேல் பாதுகாப்பு படை, அதாவது ஐடிஎஃப், இஸ்ரேல் டிஃபென்ஸ் போர்ஸ், ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டிருந்த எக்ஸ் பதிவில் ஹிஸ்புல்லாக்களின் உளவு பிரிவின் தலைவரும் நிர்வாக குழு உறுப்பினருமான நபில் கவுக் கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லாக்களின் மூத்த தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த கவுக் இஸ்ரேல் அரசு மற்றும் இஸ்ரேல் மக்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர் ஹிஸ்புல்லாவில் இணைந்தார். நிபுணத்துவம் வாய்ந்த முக்கிய நபராக அவர் கருதப்பட்டார். ஹிஸ்புல்லா அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து தளபதிகளையும் இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலைபுரத்தை தொடர்ந்து லெபனானில் மக்கள் சாறை சாறையாக இடம்பெயர்ந்து வருகின்றனர். இது குறித்து கருத்துரைத்த லெபனான் பிரதமர் நஜீப் மிகாடி, லெபனான் தனது வரலாற்றில் மிகப்பெரிய இடப்பெயர்ச்சியை சந்தித்து வருகிறது. இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் லெபனானின் சில பகுதிகளில் இருந்து வெளியேறி வருகின்றனர் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு மத்தியில் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக ஹஷேம் சஃபிதீன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சஃபிதீன் நஸ்ரல்லாவின் உறவினர் ஆவார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சஃபிதீனும் கொல்லப்பட்டதாக முதலில் தகவல் வெளியானது. ஆனால் அவர் உயிருடன் இருப்பதாக சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்று உறுதிப்படுத்தியது.
உருவ ஒற்றுமையில் நஸ்ரல்லாவை போலவே இருக்கும் சஃபிதீன் ஹிஸ்புல்லா அமைப்பில் ஆரம்பம் முதலே இணைந்து செயல்பட்டு வந்தவர். அவர் ஈரானில் தனது படிப்பினை முடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அவர் லெபனானுக்கு அழைக்கப்பட்ட போது நஸ்ரல்லாவின் வாரிசாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவால் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட சஃபிதீன் ஹிஸ்புல்லாக்களின் அரசியல் விவகாரங்களை கவனித்துக் கொண்டார். அமெரிக்காவால் கொல்லப்பட்ட ஈரான் ராணுவ ஜெனரல் காசிம் சுலைமானியின் மகள் ஜீனாத் சுலைமானியின் மாமனார் என்கிற முறையில் ஈரான் அரசுக்கு நெருக்கமானவராகவும் சஃபிதீன் இருக்கிறார். சிரியாவை ஆதரித்ததற்காக சவுதி அரேபியாவால் கருப்பு பட்டியலில் சஃபிதீன் பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கு கிலி பிடித்திருக்கிறது. அவரது தலைமையில் டெஹ்ரானில் நேற்று உயர்நிலை கூட்டம் நடைபெற்றது. அதில் ஈரான் அதிபர் மசூத், மூத்த தளபதிகள் அத்தனை பேரும் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய அலி கொமேனி, ஹிஸ்புல்லாவுக்காக உலகம் முழுவதும் வாழும் அனைத்து முஸ்லிம்களும் ஓரடியில் திரள வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். போர் தொடுக்க வேண்டும் என வீரமாக கூட்டத்தில் பேசிய அலி கமேனி கூட்டம் முடிந்தவுடன் எவராலும் அணுக முடியாத ரகசிய இடத்துக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டார். இப்போதைக்கு அந்த ரகசிய இடத்தை விட்டு அலி கொமேனி வெளியே வரமாட்டார் என்று கூறப்படுகிறது. இதற்கு மத்தியில் ஏமன் நாட்டில் உள்ள ஈரானின் கூலிப்படையான ஹவுதி பயங்கரவாதிகளுக்கு எதிராக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பெரும் தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். இஸ்ரேலின் பனிரெண்டு ஜெட் விமானங்கள் நடத்திய மின்னல் வேக தாக்குதலில் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் ஹோடியா நகர துறைமுகம் ஆகியன உருக்குலைந்தன. இந்த தாக்குதலில் ஹவுதி பயங்கரவாதிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டனர், ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சில நாட்களுக்கு முன் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தினர். அதற்கு பதிலடியாக இப்போது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு முன் கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஹவுதி பயங்கரவாதிகள் ட்ரோன்கள் மூலம் டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்தினர். அதில் ஐம்பது வயதான இஸ்ரேலியர் ஒருவர் உயிரிழந்தார், பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அதற்கு பதிலடியாக ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி ஏமனில் உள்ள பல ஹவுதி பயங்கரவாதிகள் நிலைகள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த ஹொடேடா துறைமுகம் மற்றும் மின் நிலையத்தை இஸ்ரேல் குறிவைத்தது. எரிபொருள் கிடங்கில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் மூன்று ஹவுதி பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர், எண்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். ஏற்கனவே கையை சுட்டுக் கொண்ட அனுபவம் ஹவுதிகளுக்கு இருந்தும் மீண்டும் வம்பிழுத்து மீண்டும் வாங்கி கட்டிக்கொள்ள தொடங்கியுள்ளனர். இப்போது மிக முக்கியமான சில கேள்விகள் எழுகின்றன.
நஸ்ரல்லாவை இழந்துவிட்ட ஹிஸ்புல்லா இனி என்ன செய்யும்? ஹிஸ்புல்லாவின் பத்துக்கும் மேற்பட்ட தளபதிகள் களத்திலேயே பலியாகிவிட்டனர். அந்த அமைப்பின் கட்டமைப்பு உருக்குலைந்து விட்டது. பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி குண்டு வெடிப்புகளால் ஹிஸ்புல்லாவின் தகவல் கட்டமைப்பு தகர்க்கப்பட்டு இருக்கிறது. இஸ்ரேல் விமான தாக்குதலில் அதன் ஆயுத கிடங்குகள் அழிக்கப்பட்டு விட்டன. எனவே வழிகாட்ட தளபதிகள் கிடையாது, தகவல் கட்டமைப்பு காலி, ஆயுத பற்றாக்குறை. என்றாலும் ஒரே சாதகமான அம்சம், இன்னமும் பல ஆயிரம் பேரும் ஏராளமான ஏவுகணைகளும் ஹிஸ்புல்லாவில் உள்ளன என்பதுதான். எஞ்சியுள்ள அத்தனை பேரும் சாகிற வரையோ, கையில் இருக்கும் ஏவுகணைகள் தீருகிற வரையோ போரில் ஈடுபட ஹிஸ்புல்லா திட்டமிடலாம். அதை தாண்டி புத்திசாலித்தனமான முடிவை ஹிஸ்புல்லா எடுக்கும் என்று தோன்றவில்லை. இனி ஈரான் என்ன செய்யும்? மத்திய கிழக்கில் உள்ள தனது நட்பு நாடுகளில் ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதிகளின் கட்டமைப்பை வைத்திருக்கிறது ஈரான். அதற்கு ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்று பெயர். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவை தவிர ஏமனில் ஹவுதி, சிரியா மற்றும் ஈராக்கில் பல அமைப்புகள் உள்ளன. கடந்த ஜூலை மாதம் டெஹ்ரானில் உள்ள விருந்தினர் மாளிகையில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட போது இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று ஈரான் சூளுரைத்தது. ஆனால் பழிவாங்கும் நடவடிக்கையில் இதுவரை ஈரான் நேரடியாக ஈடுபடவில்லை. ஹிஸ்புல்லா போன்ற தனது நிழல் படை மூலமாகத்தான் இஸ்ரேலுடன் மோதி வருகிறது. அதற்கு காரணம் ஈரான் மேம்படுத்தி வரும் அணு ஆயுத உற்பத்தி மையம். இஸ்ரேலுடன் நேரடி போரில் இறங்கினால் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலுக்கு அணு ஆயுத உற்பத்தி மையம் இலக்காகும் என்று ஈரான் அஞ்சுகிறது. அதனுடைய அணு ஆயுத உற்பத்தி மையம் இஸ்ரேலால் அழிக்கப்பட்டு விட்டால் அதுபோல ஒரு கட்டமைப்பை உருவாக்க இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் ஆகும். கால் நூற்றாண்டு காலத்துக்கு பின்னோக்கி நகர்ந்துவிடும் ஈரான். எனவேதான் நேரடி போரில் ஈடுபட தயக்கம் காட்டுகிறது. இந்த தயக்கத்தையே இனியும் ஈரான் தொடரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். சரி, இப்போது ஆதாரமான கேள்விக்கு வருவோம். இனி இஸ்ரேல் என்ன செய்யும்? தனக்கு எதிரான சக்திகளை இஸ்ரேல் ராணுவம் ஒடுக்கியதும் ஒவ்வொரு இஸ்ரேலினும் கேட்கிற கேள்வி, ஹமாஸ் வசமுள்ள பிணை கைதிகளை எப்போது விடுவிப்பீர்கள் என்பதாகத்தான் இருக்கும். எனவே பிணை கைதிகளை பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பதே இஸ்ரேலின் இலக்காக இருக்கும். களத்தில் பெரும் வெற்றியை பெற்றுவிட்டு பிணை கைதிகளை விடுவிக்க முடியாமல் போனால் அது இஸ்ரேலுக்கு தலைக்குனிவாக அமைந்துவிடும். எனவே இஸ்ரேலின் அடுத்த இலக்கு பிணை கைதிகள் விடுவிப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.